சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறு பல்லில் இரண்டு சினை மாடுகள் இந்த வீடியோவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, நான் முதலே சொன்ன மாதிரி ஆறு பல்லுக்கு இரண்டாம் மீத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, அவ்வளோ அற்புதமான தரத்தில் ஒரு சிந்தில் கிராஸ் ஆன மாடுங்க. என்ன ஒரு அழகான முகலட்சணத்தில் மாடு இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பாருங்கள். நல்ல ஒரு ரெட் சிந்து கிராஸ் மாடுங்க. அவ்வளோ அற்புதமான தரத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு பெரிய மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும். மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை பத்து நாட்கள் வரையிலும் தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் அழகான முகலட்சணத்தில் நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்ல பெரும் பையமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு கறவை திறனில் அற்புதமான மாடாக இருக்கும். நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல ஒரு வளமான காம்பு அமைப்பு கொண்ட மாடு. நல்ல ஒரு அடிக்கு நூறு எம்எல் பால் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெரும் காம்போடு அற்புதமான மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இதே டயத்தில் நாலுமே பூ காம்பாக தாங்க இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டி மாடாக பார்க்குறீங்க. அதே டயத்தில் கிளைமேட் அடாப்ஷனோடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பக்காவான பொருத்தமாக இருக்குங்க. பொதுவாகவே ஈரோடு மாடுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வட மாவட்டங்களுக்கு பாதி மாடு தான் தேருது. அதாவது ஒரு பத்து மாடு எடுக்கிறேன்னா அஞ்சு மாடு தான் வந்து தேருது, அஞ்சு மாடு வந்து இறந்துருது அப்படின்ற மாதிரி நாம் கேள்விப்பட்டிருங்க. இது மாதிரியான மாடுகளை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் யோசிச்சே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல மாடு கிளைமேட் தாங்குதா, நல்ல ஃபேட்டஸ்னு வருதா, ஸோ நல்ல குவாலிட்டியில் மாடு இருக்கா, இப்படி எல்லாமே நீங்கள் யோசித்து ஒரு மாடு எடுங்க. பெரும் செலவு பண்ணி மாட்டை எடுக்கிறோம், இதெல்லாமும் நம்ம பார்த்து எடுத்தால் தான் கண்டிப்பாக அந்த மாடு வந்து நமக்கு பலன் கொடுக்கும். அப்படிப்பட்ட மாடுகளில் இந்த இரண்டு மாடுகளும் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் என்னதான் சொன்னாலும் நீங்கள் யோசித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடாக இருக்குது. இந்த மாடு ஒரு இரண்டாம் மீத்து மாடு. இதுவும் ஆறு பல்லுக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுனா ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கலர் பாருங்க, அந்த அளவுக்கு இருக்குது. நல்ல ஒரு மெச்சூரிட்டியான ஒரு அழகான கலரில் இருக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். இல்லை குறுங்காலில் ஒரு பதினேழு லிட்டர் கறவைக்கு ஏற்ற ஒரு அற்புதமான மாடாக இருக்குது. முக்கியமான விஷயம், ரெண்டு மாடுகளுமே நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகள் தாங்க. நல்ல ஒரு சூப்பராக தாங்கும் கிளைமேட்டு.
அதே மாதிரி நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. ஸோ ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயிலும் பார்த்துட்டுங்க. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம், கறவைக்கு ஒரு அடி கால் நகர்த்தாது, நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னே தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். நம்ம என்னதான் சொன்னாலுமே நீங்கள் நேரில் போய் மாடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. ஸோ இந்த மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. ஒரு மாட்டுக்கான விற்பனை விலை தலா எழுபத்தொம்போதாயிரம். விற்பனை விலையை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் டைரெக்டாக நீங்களே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.